Pakistan பைசலாபாத்தின் ஜரன்வாலா மாவட்டத்தில் ஏராளமான கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கின்றன. இந்த பகுதியில் வாழும் கிறிஸ்தவ மதத்தைச் சார்ந்த சிலர் மத துவேசம் ஏற்படும் வகையில் செயல்பட்டதாக புகார் எழுந்தது. இதையடுத்து ஜரன்வாலா மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களை மர்ம கும்பல் தாக்கி சேதப்படுத்தி கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதலையும் மேற்கொண்டது. இதற்கு அமெரிக்கா வெளியுறவுத்துறை கண்டனம் தெரிவித்து மத துவேஷத்தை பரப்பியவர்கள், கும்பல் தாக்குதலின் பின்னணியில் உள்ளவர்கள் குறித்து விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தியிருக்கிறது. இதுவரை இந்த தாக்குதல் தொடர்பாக நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மர்ம கும்பல் தேவாலயத்தை தாக்கும் பொழுது அந்த பகுதியில் வாழும் முஸ்லிம்கள் தங்களை எவ்வாறு காப்பாற்றினார்கள் என ஜரன்வாலா பகுதி பாதிரியார் ஜாவேத் பாட்டி ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்திருக்கிறார். அதில் தேவாலயங்கள் அதையொட்டி வாழும் கிறிஸ்தவர்கள் தாக்குதலுக்குள்ளான போது இறைவணக்கத்திற்கான அழைப்புக்காக மட்டும் செயல்படும் மஸ்ஜித்துகளின் ஒலிபெருக்கிகளில் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக தாக்குதலிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டியது உண்மை இஸ்லாமியர்களின் கடமை என அறிவிக்கப்பட்டது. மேலும் தாக்குதல் நடந்த பகுதியில் இருந்து முஸ்லிம்கள் தங்கள் வீட்டு கதவுகளை திறந்து கிறிஸ்தவர்களை தங்கள் வீட்டிற்குள் தஞ்சமடைய செய்து பாதுகாத்தார்கள். அவர்களால் எந்த வகையிலெல்லாம் உதவ முடியுமோ அத்தனையும் செய்தார்கள். அதற்காக நன்றி என குறிப்பிட்டிருக்கிறார். ஜரன்வாலா மாவட்டத்தைச் சார்ந்த தாரிக் ரசூல் பேசிய போது, கிறிஸ்தவர்கள் மீது எதிர்பாராத தாக்குதல் நடத்தப்பட்டது. தொடர்ந்து நடந்த தாக்குதல் எண்ணிக்கையும் அதிகரித்தது. அப்போதுதான் பெரும் சேதத்தை தவிர்க்க உள்ளூர் முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்களின் பாதுகாப்புக்காக அவர்களின் வீட்டு கதவுகளில் குர்ஆன் வசனத்தை ஒட்டி முஸ்லிம்களின் வீடுகள் போல சித்தரித்தோம். கலவர சூழல் கட்டுக்குள் வந்ததும் குற்றவாளிகளை பாகிஸ்தான் காவல்துறை கைது செய்ததும் கிறிஸ்தவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றனர் என தெரிவித்தார். மதம் கடந்து எப்போதும் மனிதமே வெல்லும் என்பதற்கு மற்றுமொரு சான்றாக இந்த சம்பவமும் மீண்டும் நிரூபித்திருக்கிறது.